வாங்கண்ணா அணக்கண்ணா, அடே வாடா வாடா டேய், என்ன பெண்டு உள்ளாரா வாடா, பசிக்குதுடா, அப்போ போடலாம். இல்லடா என்னடா பேருந்த கைஸ், இவன் எனக்கு சாப்பாடு போடலாம்னு பார்த்தேன், ஏன் என்னை கடத்திட்டு போகிறான் கைஸ்? என்ன பண்ணுறான்னு தெரியல, எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியல. வண்டியில் என்னை அவசரம் வச்சு இங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்ன வேணும் கடைசியாக இருக்கு எனக்கு தெரியல. நான் பயந்து போய் அப்படியே தரையோட தரையாக உட்காந்துக்கிட்டேன். ஏன்டா தரை கொடுக்குறீங்க டேய், பசிக்குதுடா, சாப்பாடு போடாம நீ என்னடா இப்படி பண்ணுறீங்க, டார்ச்சர் பண்ணாதீங்களா? இந்த இடத்துக்கு வந்தோன்னு தெரியல, என்னைய மாதிரியே நிறைய பேர் வந்திருக்காங்க பாய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைன்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்து உட்காந்துருக்காங்க. கடைசியில தான் தெரியுது எனக்கு ஆப்ப வைக்க தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஊசி போட தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ தூரத்துல ஒரு ஒரே ஊசியை போட்டு கூட்டிகிட்டு போவாங்கன்னு பார்த்தா என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க கைஸ். என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் கூட என்னை ஏதோ வாங்கி கொடுக்க தான் கூட்டிகிட்டு போவேன்னேன். ஏன்டா கூட்டிகிட்டு வந்தது இல்லாமல் என்னை வச்சு ஃபோட்டோ நடக்குதுங்க. அதான் ஊசி போட்டாச்சுல, கிளம்பலாம் வாடா, இங்கே என்னடா இருக்கு, என்ன பண்ணுறீங்க? ஐயோ, இவங்கள நம்பி இனிமேட்டு எந்த இடத்துக்கும் வர முடியாது இடத்துக்கு. டாக்டர் என்ன டாக்டர், ஏதாவது ஊசி போட்டாச்சுல, என்னை அமுச்சு விடுங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சிச்சுடா, அவங்கள நம்பி எந்த இடத்துக்கும் வரக்கூடாதுடா இனிமேட்டு தான். ஆள விடுவோம்டா சாமி.